தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் மகளிர் மட்டும் இல்ல, நம்ம இன்னொரு புதிய பதிவு பார்க்க போறோம். மகளிர் மட்டும் அப்படின்னு பேசினாலே நம்மளுக்கு வந்து இந்த பெண்களுக்கான வேலைகளுக்கு ஒரு முடிவே இல்லைங்க. இந்த பாத்திரத்தெல்லாம் டெய்லி கழுவி அதை காய வச்சு தொடச்சி திரும்ப எடுத்து வச்சு அதுவே வந்து ஒரு பெரிய வேலை. அதுவும் விசேஷ நாட்கள் வந்துட்டா நம்ம கேட்கவே வேண்டாம். ஏன்னா நாளைக்கு வந்து ஆடி கிருத்திகை. நான் இப்பதான் வந்து பூஜை வெசல்ஸ் எல்லாம் வாஷ் பண்ண போறேன். அதுக்காக தான் நான் இங்க எடுத்து வச்சிருக்கிறேன். ஏற்கனவே நம்மளுடைய சேனல்ல நான் வந்து பாத்திரம் கழுவுறதுக்கு, வீடு துடைக்கிறதுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய HAPPY GANGA அப்படிங்கிற ஒரு ப்ராடக்டை பத்தி நான் பேசியிருந்தேன். அதை வந்து நான் இன்னைக்கு பூஜை பாத்திரம் வாஷ் பண்றதுக்கும் பயன்படுத்த போறேன். எப்படி இருக்குது ரிசல்ட் அப்படிங்கிறத என்னோட சேர்ந்து நீங்களும் இப்ப பார்க்க போறீங்க. நம்ம வீட்டு பாத்திரங்கள்லாம் கடந்த ஒரு 6 மாசமா ரொம்ப பளிச்சு பளிச்சுன்னு இருக்கு. மோந்து பார்த்தாலும் அப்படி ஒரு ஸ்மெல்லுங்க. ஆமாங்க, நம்ம வந்து சமைக்க போகும்போது கிச்சனும் நீட்டா இருக்கணும், பாத்திரங்களும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருந்தாதான் நமக்கு சமைக்கிறதுல ஒரு இன்ட்ரெஸ்டே வரும். அதனால இந்த HAPPY GANGA ப்ராடக்ட்ஸை தான் நான் பாத்திரம் கழுவுறதுக்கு பயன்படுத்திட்டு இருந்தேன். இப்ப வந்து இது நம்ம பூஜை பாத்திரம்லாம் கிளீன் பண்றதுக்கும் நான் இன்னைக்கு அதை தான் பயன்படுத்த போறேன். நான் யூஸ் பண்றதை பார்த்து எங்க அம்மா வந்து இங்க வந்து ஸ்டே பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு ஆர்டர் போட சொன்னாங்க. எங்க அம்மா ஆர்டர் போட்டதை பார்த்து என் தங்கச்சி போட சொன்னா. எங்க வீட்டு இப்ப சர்வெண்ட் மேடும் அக்கா நானும் இதை தான் யூஸ் பண்ண போறேன், எனக்கும் ஒரு ப்ராடக்ட் வந்து நீங்க ஆர்டர் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சர்வெண்ட் மேடும் அவங்க தானே வாஷ் பண்றாங்க, அவங்க வீட்டுக்கும் இதுதான் வேணும்னு சொல்லிட்டு அவங்களும் ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஹாப்பி நியூஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, அமேசான்ல இது எவ்ரி மந்த் சப்ஸ்கிரிப்ஷன் வந்து அவைலபிளா இருக்கு. நான் டிஸ்கிரிப்ஷன்ல வந்து லிங்க் தரேன். நீங்க வந்து அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்க ஒவ்வொரு மாசமும் ஞாபகம் வச்சுக்கிட்டு அதை நீங்க வந்து ஆர்டர் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. இப்ப நம்ம பால் எப்படி வாங்குறோம் அதே மாதிரி மாசம் மாசம் ஒரு கிளீனர் வந்து உங்க வீட்டுக்கு வந்து வந்துரும். உங்ககிட்ட அது கேட்கும், இந்த மாசம் வேணுமா அப்படின்னு கேட்கும். நீங்க எஸ்ன்னு தட்டுனீங்கன்னா அது உங்க வீட்டுக்கு வந்துடும். நீங்க வந்து சிஓடி ஆப்ஷனும் இருக்கு, அல்லது யூபிஐ யூஸ் பண்ணி நீங்க ப்ரீபேமெண்ட்டும் நீங்க பண்ணிக்கலாங்க.
இப்போ நம்ம பளிச்சு பளிச்சுன்னு இந்த பூஜை வெசல்ஸ் எல்லாம் இப்போ நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். ஏன்னா நாளைக்கு ஆடி கிருத்திகை, நாளைக்கு காலையில் க்ளீன் பண்ணோம்னா நம்மளுக்கு டைம் செட் ஆகாது. அதனால் நான் சண்டே, நீங்கள் இதை மண்டே தான் பார்ப்பீங்க. நான் வந்து சண்டே ஆஃப்டர்நூனே க்ளீன் பண்ணுறேன். இதுதாங்க ஹாப்பி கங்காவோட டிஷ் வாஷ் லிக்விடு. ஏற்கனவே இதை நான் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறேன். இந்த பாட்டிலில் ஒரு மூடி எடுத்துக்கிட்டிங்கன்னா 2லேருந்து 3 மூடி தண்ணீர் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். டைல்யூட் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு தடவை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் தெரியும். இதை யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு ட்ரைனேஜ்லாம் கிளாகிங் அந்த பிரச்சனைலாம் எதுவுமே வரவே வராது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ட்ராப் ஆஃப் HAPPY GANGA நம்ம யூஸ் பண்ணும்போது நீங்கள் வந்து நீங்கள் வாழக்கூடிய இடத்துக்கும் நல்லது செய்கிறீங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? இந்த ஆறுகள்லாம் நிறைய நுரையோட பொல்யூட்டடாக இருக்குது இல்லை, இதை நீங்கள் யூஸ் பண்ணும்போது இதில் இருக்கக்கூடிய ப்ரோபயோட்டிக்கு அந்த என்சைம்ஸ் வந்து 5 டேஸ் வரைக்கும் ஆக்ட் ஆகுது. இந்த வந்து ட்ரைனேஜில் போகக்கூடிய எல்லா இடத்தையும் அது சுத்தம் பண்ணிக்கிட்டே போகுது. ஸோ இதை வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. Happy Ganga, happy home and happy me.
நிறைய பேர் இதோட ரேட் என்ன அப்படிங்கிறத கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக நீங்கள் பாட்டில் மேலே பார்த்தீங்கன்னா இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 345. ஒவ்வொரு பாட்டிலுமே 500 ml 345னு போட்டிருக்கு. பட் ஆனால் ஆக்சுவல் ரேட் 345 கிடையாதுங்க. இப்போ நீங்கள் அமேசானில் போயிட்டு புக் பண்ணிங்கன்னா இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 225 பர் பாட்டில். நீங்கள் மூணும் காம்போவாகவும் வாங்கிக்கலாம், இல்லை தனித்தனியாகவும் வாங்கிக்கலாம். இப்போ இந்த சப்ஸ்கிரிப்ஷன் வந்து வந்திருக்கு இல்லையா, அமேசான் சப்ஸ்கிரிப்ஷன் வந்து இப்போ புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் அதில் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் 5% டிஸ்கவுண்ட்டு 225லேருந்து கம்மியாகி 210 தான் வரும் உங்களுக்கு பர் பாட்டிலோட ரேட்டு. ஸோ நீங்கள் வந்து இது நல்லா கரெக்டான ஆப்ஷன் உங்களுக்கு. ஸோ இதை நீங்கள் கட்டாயமாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நான் வந்து கிளினிக்கில் எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவாக நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ ரேட்டும் வந்து ரொம்ப ரொம்ப நாமினலாகவே இருக்குது. இந்த HAPPY GANGA ப்ரோபயோட்டிக் கிளீனர்ஸை நான் வந்து ஒரு 6 மாதமாக இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. எந்த வித ஒரு அலர்ஜியோ, ஒரு தும்மல், கை எரிச்சல் அதை மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நம்ம சில துணிகள்லாம் துவைக்கும் போது நமக்கு கையெல்லாம் ஒரு மாதிரி ரெட்டிஷான மாதிரி இருக்கும், ஸ்கின்னுலாம் பீல் ஆகும். அதை மாதிரி நம்ம டிஷ்வாஷிங் லிக்விடில் கூட அதை மாதிரி சில அலர்ஜன்ஸ் வரும். ஆனால் இந்த happy Ganga home cleaning probiotic products வந்து ரொம்ப ரொம்ப safe, no allergens, no chemicals, eco friendly natural இன்க்ரீடியன்ஸை use பண்ணி தான் பண்ணுறாங்க. என்னென்னலாம் பார்த்தீங்கன்னா ரோஸு, ஜாகரி, அதுக்கப்புறம் வந்து லெமன் பீல்ஸு, இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் பண்ணுறாங்க. So it is very safe for babies இருக்கிற வீட்டில், ரொம்ப எல்டர்ஸ் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து அலர்ஜி இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. ரொம்ப ரொம்ப ரிலையபிளான ப்ராடக்ட்டு. இப்போ நான் வீட்லேயும் சரி, என்னோடய கிளினிக்லேயும் சரி, ஃப்ளோர் கிளீனிங்க்கு இந்த HAPPY GANGA floor கிளீனரை தான் நான் யூஸ் பண்ணுறேன். வெரி வெரி சாட்டிஸ்ஃபைடு, ரொம்பவே நல்லா இருக்குது. நான் இதை சொல்லி எத்தனை பேர் வாங்கி இதை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, உங்களோட ரிவ்யூஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் பார்க்குற மற்றவங்களுக்கு இதை மாதிரியான நல்ல ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வருங்க. ஸோ ஷேர் பண்ணுங்க. இப்போ நம்ம ஹாப்பி கங்காவோட நான் எப்போதும் யூஸ் பண்ணக்கூடிய பீதாம்பரியும் போட்டு நான் க்ளீன் பண்ணியிருக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே பளிச்சுன்னு இருக்குது. நம்ம இத்தனை நாள் இதை வந்து நம்ம வெறும்
பீதாம்பரி மட்டும் யூஸ் பண்ணதுக்கும் இதோட சேர்ந்து யூஸ் பண்ணதுக்கும் நிறையவே டிஃப்ரென்ஸ் தெரியுது. ரொம்ப பளிச்சு பளிச்சுன்னு இருக்குது. எல்லா பூஜை பொருளுமே ரொம்பவும் சூப்பராக இருக்குது. ஸோ இதை நீங்களும் கண்கூடாக பார்க்குறீங்க. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா இனிமேலும் தாமதிக்காதீங்க, உடனே உங்களுடைய ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.